Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தாஜ்மஹால் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஃபோர் வரைக்கும் போயிட்டோம். பார்ட் ஃபோரில் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி ஒரு பீஸ் போட்டுக்குங்கன்னு சொல்லி அதுக்கு ஒயரோட அளவுலாம் சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்ட் ஃபைவ்ல இந்த மாதிரி நாலு சைடும் போடணும். இந்த மாதிரி நாலு சைடு போடணும். நான் மூணு சைடு போட்டுட்டேன். போட்டு இந்த நாலு சைடும் போட்டுட்டு இந்த தூண் போட்டுட்டு சென்டரில் இந்த ரவுண்டாக இருக்கிற இந்த என்ன சொல்கிறது இந்த சென்ட்ரு பகுதி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை வச்சு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் உங்களை வந்து இந்த இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்க சொல்லி சொல்லியிருந்தேன். வச்சுட்டு அதுக்குள்ளார நீங்கள் காட்டன் வச்சு ஃபில் பண்ணிக்கிங்க. இதுக்குள்ளார காட்டன் வச்சு ஃபில் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம ஏதாவது ஒரு பேப்பர் கட் பண்ணி மேலே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை இதை வச்சு மூடிக்கலாம். அப்படியே இதை மூடிக்கலாம். இல்லை இதுக்கு ஃபுல்லாக ஒரு பேப்பர் வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஒரு ஷீட் வச்சுட்டு நம்ம இதை ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம இதில் நிறைய போட வேண்டியிருக்கு. இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு சகோதரி சொ கேட்டிருந்தாங்க, அம்மா நீங்கள் இதை ஜாயின் பண்ணுறது சொல்லலை, எங்களுக்கு காமிக்கலை அப்படின்னு. இது காமிக்கிற மாதிரி பெரிய விஷயம் இல்லை, இருந்தாலும் சொல்லிடுறேன் நான். நம்ம இங்கே ஜாயின் பண்ணும்போது இப்போ இந்த ரெண்டு பீஸ் ஜாயின் பண்ணும்போது நம்ம ஒரு மணி கோத்துட்டு இந்த ரெண்டு சைடு ஒயர்லேயும் மணிலையும் ஒயரை விட்டுட்டு ஒரு ஒரு மணி கோத்துட்டு ஜாயின் பண்ணுவோம். இது அப்படி இல்லை, இது ரெண்டு பூ, அவ்வளோதான் வித்தியாசம். அப்படி நீங்கள் இந்த ரெண்டு பூவும் இப்படி போட்டு ஜாயின் பண்ண தெரியாதவங்க ஒரு சைடில் ஒரு பூ லென்த்தாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த பீஸ் வச்சு நம்ம இங்கே ஜாயின் பண்ண மாதிரியே இங்கே ஜாயின் பண்ணுற மாதிரியே இதில் ஜாயின் பண்ணிக்கிங்க ஒரு ஒரு மணி கோத்து. நான் ஏற்கனவே மூணு சைடு போட்டுட்டேன். உங்களுக்கு இந்த ஒரு சைடு போட்டு காமிக்க போகிறேன். இது போடுறதுக்குள்ளே நம்ம இங்கே உள்ளே போட்டுக்கலாம். ஏன்னா நாலு சைடை போட்டுட்டோம்னா இது உள்ளே போயிட்டு போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம இது உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் ஹைட்டு வந்ததும் அதுக்கப்புறம் மேலே போட்டுக்கலாம். இங்கே இந்த சைடு போட்டுட்டு இந்த நாலு குட்டி தூணுங்களை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பெரிய தூணுங்களை வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் இது பெரிய தூணுங்களை வச்சுக்கலாம். இந்த குட்டி தூணுங்களை வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
இந்த கோபுரம் மாதிரி இருக்கிற பகுதி கடைசியில் தான் போட போகிறோம். இப்போது இது உள்ளார வந்துட்டு கீழே போட்டுக்கிட்டு இந்த இந்த ஜாயின் பண்ணிவிட்டு இந்த நாலு சைடும் இந்த குட்டி குட்டி தூணுங்களை போட்டுட்டு வந்து இதை போடலாம். புரியும்னு நினைக்கிறேன். இந்த சென்ட்ரு பகுதி போட ரெண்டரை அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் ரெண்டரை அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சைடில் நாலு பூ விட்டுடணும், இந்த சைடில் நாலு பூ விட்டுடணும். நல்லா கவனமாக பாருங்கள். நாலு மணி பூ தான் போடணும். கலர் வந்து நான் ஒயிட் கலர் கீழே போடுறேன், மேலே ரெட் கலர் வைக்கிறேன். கலர் உங்களோட விருப்பம், உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வச்சுக்கிங்க. லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோத்துருக்கேன். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த சைடில் நாலு மணி விட்டுடணும், நாலு பூ. நம்ம அஞ்சு பூவில் இந்த மாதிரி போட போகிறோம். புரியுதான்னு பாருங்கள். இந்த அஞ்சு மணிலேயும் இந்த நாலு மணி பூ போடணும். இந்த அஞ்சு மணிலேயும் நாலு மணி பூ போட்டுட்டு மறுபடியும் இந்த சைடு மணியில் வரணும், மறுபடியும் இந்த அஞ்சு மணிலேயும் வரணும். புரியும்னு நினைக்கிறேன். ஒரு லைன் அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இந்த அஞ்சு மணி, இந்த சைடு மணி, மறுபடியும் இந்த அஞ்சு மணி. இங்கே சைடு மணியில் போட்டோமே இதே போல் இங்கே சைடு மணி, அவ்வளோதான். இந்த பத்து மணிலேயும் பத்து பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நாலு மணி பூ தான் போட போகிறோம்.
இதே போல் தான் இங்கே முன் சைடு அஞ்சு பூ வரும், இந்த சைடில் ஒரு பூ வரும், பின் சைடு அஞ்சு பூ. நம்ம ஏற்கனவே சைடில் ஒரு பூ போட்டுட்டோம். இதை ஃபுல்லும் போட்டுட்டு வாங்க. அதுக்கு மேலே ஒரு லைன் வந்து ரெட் கலரில் போடணும், அதையும் போட்டுட்டு வாங்க. மேலே ரெட் கலரில் ஒரு லைன் போடணும், அதையும் போட்டுட்டு வாங்க. நான் இந்த பூலாம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். ஒயிட் கலரில் ஒரு லைன் போட்டு முடிச்சாச்சு. நல்லா புரியுதான்னு பாருங்கள். இந்த சைடில் அஞ்சு பூ, இந்த சைடில் அஞ்சு பூ, இந்த சைடில் ஒரு பூ, இந்த சைடில் ஒரு பூ, பத்து பூ இருக்கும் மொத்தம். ஒரு லைன் போ போட்டு முடிச்சிட்டோம். இப்போ ரெட் கலர் வச்சு இதே போல் ஒரு லைன் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் மேலே ஜாயின் பண்ணும்போது இந்த ஒரு ஒரு பூ போடுறது எப்படின்னு சொல்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன், போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ரெட் கலரில் ஒரு லைன் போட சொல்லியிருந்தேன், ஒயிட் கலரில் ஒரு லைன் போட்டோம், மேலே ரெட் கலரில் ஒரு லைன் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் கடைசி பூ போடுறோம். இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இந்த ஒயரை இந்த மூணு மணிலையும் வெட்டி எடுக்கணும். அதே ஒயரை இந்த மணிலையும் வெட்டி எடுக்கணும். ஃபஸ்ட்டு கோத்தும் அந்த மணி. இப்போ அதே ஒயரில் மூணு மணி கோக்கணும். அதே ஒயரில் மூணு மணி கோக்கணும். மறுபடியும் அந்த மணிலேயே இந்த ஒயரை வெட்டி எடுக்கணும். இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்திருக்கோம். இப்போது இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ ஒரு ஒரு மணி கோத்துட்டு போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக இந்த பூ போடும்போதும் இதே போல் ஒரு பூ போட்டுட்டு வர போகிறோம். நீங்கள் இது போட்டுகிட்டே வாங்க, நான் இங்கே வந்து சொல்கிறேன், அந்த பூ போடும்போது சொல்கிறேன். அதுக்கடுத்து ரெண்டு பூ போட்டிருக்கோம். ஒரு ஒரு மணி கோத்து ரெண்டு பூ போட்டிருக்கோம். இப்போ இந்த கடைசி பூ போடும்போது எந்த ஒயர் லென்த்தாக இருக்கோ அந்த ஒயரில் மணி கோத்து ஒரு பூ போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு ஒயரை இந்த மூணு மணிலே விட்டு எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இப்போ மூணு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். அவ்வளோதான். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடணும். ஒரு லைன் ஒயிட் கலரில் போடணும், ஒரு லைன் ரெட் கலரில் போடணும். ஜாயின் பண்ணும்போது இந்த ஃபஸ்ட்டு பூ ஜாயின் பண்ணும்போது மேலே ஒரு பூ போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் இதெல்லாம் ஜாயின் பண்ணணும். இந்த கடைசி பூ போடுறதுக்கு முன்னாடி ஒரு பூ போடணும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். இதே போல் நீங்கள் இந்த நாலு சைடும் போட்டுக்கோங்க. இப்போ உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே போட்டுட்டு தான் நம்ம இது போடணும்னு சொன்னேன், ஆனால் நான் இதை போட்டுட்டேன். இப்போ உள்ளே போட்டுக்கலாம்.
உள்ளே இந்த கோபுரம் போட ஆறு அடி ஒயர் எடுத்துக்கலாம். இது போடும்போது எனக்கு அளவுலாம் தெரியாது. அப்போ வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னே இது வந்து பாருங்கள் பிளாஸ்டிக் மணி. இப்போவும் நான் இதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். ஏற்கனவே நான் போட்டு வச்சில்ல. ஆறு அடி ஒயர் எடுத்துக்கலாம் இது போட. அதுக்கப்புறம் கடைசியாக இந்த நாலு சைடும் இந்த தூண் போட்டுக்கலாம். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சைட்லேயும் மூணு மூணு பூ தான் தெரியும். அதாவது மூணு மூணு மணி. நம்ம இந்த கோபுரம் போட்டுக்க ஆறு அடி ஒயர் எடுத்திருக்கோம். எந்த சைடில் வேணாலும் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுக்கலாம். நாலு மணி பூ தான் போட போகிறோம். ஏதாயிலும் ஒரு சைடு ஆரம்பிச்சுக்கலாம். மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இப்படியே இந்த லைன் ஃபுல்லும் போட்டுட்டு வாங்க. மூணு மூணு மணி தான், நாலு பக்கமும் மூணு மூணு மணியில் போடணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த சைடு திரும்பும் போதும் அதே போல் தான் போடணும். நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த சைடு மூணு பூ வரும், இந்த சைடு மூணு பூ, நாலு சைடும் மூணு மூணு பூ வரும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இதே போலயே போட்டுட்டு வாங்க. ரெண்டு லைன் போடுங்க. ரெண்டு லைன் போட்டதும் அஞ்சு மணி பூ போடணும். நான் அங்கே வந்து சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு லைன் போட்டுட்டு வாங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? நான் இந்த மாதிரி ஒரு சைடு போட்டு வச்சுருக்கேன். அது வந்து நம்ம ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம அதில் ஜாயின் பண்ணி சொருவிட்டு இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் முத்துமணி மேலே வைக்கணும். அதுக்காக இந்த ஒயரை விட்டு வச்சுருக்கேன். நான் மூணு சைடு போட்டுட்டு உங்களுக்கு ஒரு சைடு போட்டு காமிக்கிறேன். நீங்கள் அதே போல் நாலு சைடும் போட்டுக்கோங்க. இது எப்படி நம்ம ஒரு சைடு போட்டு காமிச்சோம், நீங்கள் மூணு சைடு போட்டுக்கோங்கன்னு சொன்னேன், அதே போல் தான் இந்த மாதிரி ரெண்டு லைன் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு மணி பூ போடணும். நான் அங்கே வந்து சொல்கிறேன். நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ரெண்டு லைன் நாலு மணி பூ போட சொல்லியிருந்தேன். நாலு சைட்லேயும் மூணு மூணு பூ வரும், பன்னெண்டு பூ வரும். இப்போ ஒரு ஒரு மணிலேயும் அஞ்சு மணி பூ போட போகிறோம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள், நல்லா தெரியுதான்னு பாருங்கள். இதே போல் ஒரு ஒரு மணிலேயும் அஞ்சு மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூக்கு நாலு மணி கோக்கணும். ஏன்னா ஒரு மணியில் ஒயர் இருக்கும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். இதே போல் ஒரு ஒரு பூக்கும் மூணு மூணு மணி தான் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும்.
இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போட்டுகிட்டே போகணும். புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் நாலு மணி பூ போடணும். இந்த அஞ்சு மணி பூ போடணும்னு சொன்னேன் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு பூவுக்கு நாலு மணி கோக்கணும், செகண்டு பூவுக்கு மூணு மணி கோக்கணும். அதே போல் மூணு மூணு மணியே கோத்து போட்டுகிட்டே வாங்கன்னு சொன்னேன். கடைசி பூவுக்கு வந்து ஒரு மணி கம்மியாக கோக்கணும், அதாவது ரெண்டு மணி கோக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும், ரெண்டு மணி கோக்கணும். அந்த லைன் முடிஞ்சிடும். அதுக்கடுத்து நாலு மணி பூ. ஃபஸ்ட்டு பூவுக்கு மூணு மணி கோக்கணும், ஒரு மணியில் ஒயர் இருக்கும். அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. ஒயர் முடிஞ்சிருச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒயர் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இந்த நாலு மணி பூ வந்து ஒரு லைன் போட்டிருக்கேன். இதே போல் நீங்கள் அஞ்சு லைன் போடணும். இப்படியே சுற்றி சுற்றி அஞ்சு லைன் வந்து நாலு மணி பூ போடணும். இந்த அஞ்சு மணி பூவுக்கு அப்புறம் அஞ்சு பூ நாலு மணி பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.